அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. Chapati, idiyappam, சாதத்துக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மண் சட்டியை ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிட்டு அது கூட ஒரு பழுத்த தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுருங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒன்று தான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்கள். இடியாப்பம் சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது மசாலாவோட பச்சை வாசனை போகணும், அது வரையும் நல்லா மூடி போட்டு லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்கு. இந்த டயத்தில் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு நம்ம மூணு முட்டை எடுத்திருக்கேன், அதை ஒன்று ஒன்றா உடச்சி சேர்த்துக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு முட்டையாக சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வைங்க. முட்டை நல்லா வெந்து வந்துடும். முட்டை சேர்த்துட்டு அப்படியே விட்டுருங்க. மூடி போட்டு வச்சா அதுவே வெந்துடும். இப்போ முட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே மல்லி இலை தூவி சுட சுட பரிமாறினீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.